இன்சுலின் ஊசி என்கின்ற அந்த நிலையிலிருந்து மீண்டு வர வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் நடைப்பயிற்சி. நீங்கள் படிப்படியாக இன்சுலினை குறைக்க முடியும். நாற்பது நிமிடம் நாற்பது நிமிடம் நடைப்பயிற்சி மேற்கொள்ளுங்கள். எக்காரணத்தை கொண்டும் உங்கள் வீட்டு உணவுகளை மாற்றாதீர்கள். ஓட்ஸ் சாப்பிட்டால் சர்க்கரை போகும் என்று ஏமாற்றிக் கொண்டிருந்தார்கள். கோதுமை சாப்பிட்டால் சர்க்கரை வராது என்று ஏமாற்றிக் கொண்டிருந்தார்கள். ஏதாவது மெய்யானதா? சோறு சாப்பிடுங்கள் ஐயா, வடித்து சாப்பிடுங்கள். கார்போஹைட்ரேட் உடம்புக்கு வேண்டும், அது அளவாக வேண்டும். சர்க்கரை அளவு அதிகரித்து அதற்காக இன்சுலின் போட்டுக் கொண்டிருப்பவர்கள் படக்கூடிய அவஸ்தைகள் என்று பார்த்தால் உடல் சல்லடையாக மாறிவிடும். அது சல்லையாக மாறிவிடும் என்று சொல்வார்கள். இங்கே ஊசி, இங்கே ஊசி, இங்கே ஊசி, இங்கே ஊசி, இங்கே ஊசி, இங்கே ஊசி என்று போட்டு உடல் சல்லையாக மாறிவிடும். சத்துக்கள் முழுமையாக இழந்துவிடும். இயற்கை செயற்கை இரண்டு விஷயம் இருக்கிறது அல்லவா? இப்ப இயற்கையாக இன்சுலின் சுரக்கிறது. ஆனால் அந்த இன்சுலினை பயன்படுத்த முடியாத அளவிற்கு உடலில் செரிமானமின்மை ஏற்பட்டு நம்முடைய அந்த செல்களில் உள்ள அந்த பொருள்கள் எல்லாம், உணவு உண்ட பொருள்கள் எல்லாம் அவங்க போய் அடைத்துக் கொள்கிறது. அதனால் இன்சுலின் ஊசி என்கின்ற அந்த நிலையிலிருந்து மீண்டு வர வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் நடைப்பயிற்சி. காலையில் நாற்பது நிமிடம், இரவு மாலையில் நாற்பது நிமிடம் நடைப்பயிற்சி மேற்கொண்டால் சத்தியமாக நீங்கள் படிப்படியாக இன்சுலினை குறைக்க முடியும். நாற்பது நிமிடம் நாற்பது நிமிடம் நடைப்பயிற்சி மேற்கொள்ளுங்கள். எக்காரணத்தை கொண்டும் உங்கள் வீட்டு உணவுகளை மாற்றாதீர்கள். உங்கள் தாய் உணவை சாப்பிடுங்கள். உங்கள் வீட்டு உணவுகளை ஓட்ஸ் சாப்பிட்டால் சர்க்கரை போகும் என்று ஏமாற்றிக் கொண்டிருந்தார்கள். கோதுமை சாப்பிட்டால் சர்க்கரை வராது என்று ஏமாற்றிக் கொண்டிருந்தார்கள். ஏதாவது மெய்யானதா? உண்மையானதா? இல்லையே. சோறு சாப்பிடுங்கள் ஐயா, வடித்து சாப்பிடுங்கள். கார்போஹைட்ரேட் உடம்புக்கு வேண்டும், அது அளவாக வேண்டும். சோறை வடித்தால் கஞ்சி தண்ணீரில் பாதி கார்போஹைட்ரேட் போய்விடுகிறது, மீதி சாதத்தில் இருக்கிறது. கஞ்சி தண்ணீரை சாப்பிட்டால், நீராகாரமாக சாப்பிட்டால் என்ன சத்துக்கள் எல்லாம் கிடைக்கிறது? பட்டியல் போட்டால் மாளாது. சத்தான உணவுகளை எல்லாம் விட்டுவிட்டு சத்தற்ற பர்கரையும் பிசாவையும் பரோட்டாவையும் உள்ளே அழித்துக் கொண்டிருந்தால் ஏன் சர்க்கரை நோய் வராது? நடைப்பயிற்சி மட்டும்தான் உங்களை காப்பாற்றும். நாற்பது நிமிடங்கள் நடங்கள், கண்டிப்பாக நோயற்ற வாழ்க்கை வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.